ஏய், இனிமேல் வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் எங்க மயிருக்கு, எங்க கொட்டி போற மயிருக்கு சமட்டாதீங்க. நாங்க ஆள் இல்லாதாண்டா நின்னுங்கன்னு, நாங்கள் ஆள் இல்லாதாண்டா நாங்களும் தமிழ் தேசம் எண்பத்தி நாலுல பேசுறோம். ஆனா அதுக்குள்ள திராவிடம் இருக்குன்னு தெரியாது. கருணாநிதி தான் நாங்க ஏத்துக்கணும். கருணாநிதி தமிழின தலைவன் தான். நானே ஏமாந்துட்டேன். ஐயோ தலைவா தமிழை காப்பாத்து, தமிழை காப்பாத்துறான். அவனும் டூப்ளிகேட்டு. அதுக்கும் பிற்பாடு ஏன் தலைவன் தான் திருமா thirumavalavan, அவரும் தமிழ் தேசியம் பேசினாரு, நம்பிட்டோம். அதுக்குள்ளும் திராவிடம் கலந்துக்குது, தெரியாது எது தமிழ் தேசியம். இப்பதான்டா இந்த இந்தியாவுக்கே காட்டிருக்கிறார் செந்தமிழ் Seeman. ஏய், நாங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு சொல்றேன்டா, ஏய் எங்களுக்கு ஆள் இல்லத்தாண்டா நாங்க அடங்கியிருந்தோம். இல்லைன்னா நானே போய் நிலங்கள் நிலங்களை பெற்று கொடுப்பேன். எந்த இந்த மயிர் கவர்மெண்ட் எங்களுக்கு naam tamilar நிறுத்தி நிலங்களை எடுப்பேன். நீ ஒன்னும் கிழிக்க முடியாது. நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்கிற. நாம்.